எக்ஸலில் வந்துட்டு இந்த மாதிரி மல்டி லெவல் ட்ராப் டவுன் வந்து எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இப்போ நான் ஃப்ரூட் செலக்ட் பண்ணேன் அப்படின்னா எனக்கு ஃப்ரூட்ஸில் இருக்க லிஸ்ட்டு மட்டும் தான் இங்கே ஷோ ஆகும். ஸோ இந்த மாதிரி எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்ப்போம். Multi level drop down add பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு மெயின் கேட்டகரி நேம் வச்சுருக்கேன், ப்ராடக்ட் நேம்ஸ் வந்து தனித்தனியாக வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து நேம் மேனேஜரில் வந்து நேம் கொடுக்க போகிறேன். ஸோ அதுக்கு என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஃபார்முலா டேப்பில் போயிட்டு இப்போ இங்கே டிஃபைன் நேம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதில் டிஃபைன் நேமில் போயிட்டு ஜஸ்ட் வந்து இந்த ஹெட்டிங்கே நேமாக இருக்கட்டும். இப்போ நான் வந்து ஓகே கொடுத்துட்றேன். இதே மாதிரி வெஜிடபிள் அண்ட் ட்ரிங்க்ஸுக்கு வந்து பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ மெயின் ட்ராப் டவுன் வந்து ஆட் பண்ணுறதுக்கு நான் டேட்டா டேப்பில் வந்துட்டு டேட்டா டூல்ஸில் வந்து டேட்டா வேலிடேஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். இதில் வந்து லிஸ்ட் ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா கேட்டகரி நேம்ஸ் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டு ஜஸ்ட்டு ஓகே கொடுத்துட்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ட்ராப் டவுன் வந்து ஆட் ஆயிடுச்சு, ஃபஸ்ட்டு லெவல் ட்ராப் டவுனு. இப்போ செகண்ட் லெவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை பேஸ் பண்ணி வரணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணுறேன் அப்படின்னா டேட்டா டூல்ஸில் திரும்ப போயிட்டு டேட்டா வேலிடேஷன் போயிட்டு லிஸ்ட்டு வந்து கொடுத்துட்றேன். இந்த லிஸ்ட்டில் வந்து ஈக்குவல் டு இன்டைரக்ட் அப்படின்ற ஃபங்க்ஷன் வந்து யூஸ் பண்ணுறேன். இப்போது இந்த செல்லு வந்து பார்த்தீங்க அப்படின்னா B9. So first நான் டாலர் கொடுத்துட்றேன், அடுத்து B9 கொடுத்துட்டு ஜஸ்ட்டு க்ளோஸ் ப்ராக்கெட் கொடுத்துட்டு ஓகே கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இங்கே ட்ராப் டவுன் வந்து செலக்ட் பண்ணும்பொழுது இப்போ நான் வெஜிடபிள்ஸ்ன்னு செலக்ட் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு வந்து இங்கே பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ் மட்டும் வரும். அதே டைமில் இப்போ ட்ரிங்க்ஸ் வந்து செலக்ட் பண்ணுறேன் அப்படின்னா இங்கே வந்து ட்ரிங்க்ஸ் மட்டும் வரும்.